Hi friends, welcome to Jai abi style. வாங்க நம்ம வந்து இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு வெங்காயம் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். மெயின் டிஷ் ரெண்டு தான். எல்லா இந்த கொரோனா டைமில் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க, ஸ்கொயர் தான், ஷேப் தான் கொஞ்சம் வரல, ஸ்கொயர் மாதிரி பண்ணோம். இது வந்து யூஸ்வலாக நம்ம வடை தானே பண்ணுவோம். சரி, இது ஸ்கொயர் மாரி பண்ணலான்னு பண்ணேன், ஓரளவு தான் வந்தது. ஸ்கொயர் ஷேப் மாத்திரம் வரல. மீதி டேஸ்ட் எல்லாம் நல்லா தான் இருந்தது. சூடாக இருக்குது கை, ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு ஒரு கையில் இது பண்ண முடியல, அப்படியே சூடு தாங்கலை, அதை அப்படியே வச்சுட்டேன். பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். நீங்கள் ஒன்றும் பெரிய துருவில் துருவிங்கன்னு நல்லா நல்லா வந்து குச்சி குச்சியாக தெரியும் உருளைக்கிழங்கு. நான் கொஞ்சம் சிறுசாக அதில் துருவிட்டேன். இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ரெண்டு உருளைக்கிழங்கு, ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, இது தான் மெயின் டிஷ். இந்த இந்த டிஷ்ஷுக்கு தேவையான இந்த மெயின் இது தான். நம்ம உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவி எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் ரெண்டு வச்சுருக்கிறேன். எல்லாம் பொடியாக கட் பண்ணணும், வெங்காயம் பூண்டு மட்டும். உருளைக்கிழங்கு மட்டும் நான் வந்து துருவிக்கிறேன். தண்ணியில் துருவி போடுங்க, கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் துருவும் போது தண்ணியில் துருவி போடணும். பாருங்கள், அந்த குழக்குழப்பெல்லாம் நல்லா போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தண்ணியில் அலசி நம்ம எப்படி எப்படி புழிஞ்சாலும் தண்ணி ட்ரை ஆகாது. அதனால் நான் வந்து ஒரு வெள்ளை துணியில் வந்து நல்லா ட்ரை பண்ணிக்கிறேன். அதில் போட்டு நல்லா பிழிஞ்சி கொஞ்சம் கூட வாட்டரே இல்லாமல் சுத்தமாக ட்ரையாக நான் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு எண்ணெயும் குடிக்காது, தட்டுறதுக்கும் நல்லா வந்து நல்லா ஒரு இது வரும். நம்மளுக்கு ஒரு ஒரு பை பைண்டிங் கிடைக்கும் நம்ம தட்டுறதுக்கு. எல்லாம் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி ஆகும். அதனால் நல்லா ட்ரையாக பண்ணிட்டு பாருங்கள். நல்லா இறுக்கமாக பிசைஞ்சிட்டேன். அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். பால் மாதிரி இருக்குது பாருங்கள். அந்தளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டேன் நான். தண்ணி ஈரப்பதம் இல்லாமல் நல்லா பிசைஞ்சிட்டேன். இன்னும் நீங்கள் பெரிய துருவல் தான் போட்டுக்கோங்க. என்கிட்ட இந்த துருவல் தான் இருந்தது, நான் அதில் துருவி இருக்கேன். இப்போ வந்து வாங்க, நம்ம மசாலாலாம் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். என்னென்ன போடலான்னு இப்போது கொஞ்சம் கூட ஈரமே இல்லை பாருங்கள், நல்லா ட்ரையாக இருக்குது. இப்போ வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வந்து அரிசி மாவு போட்டுக்கிறேன் நான். கார்ன்ஃப்ளவர் மாவு கூட நீங்கள் போட்டுக்கோங்க. நாலு ஸ்பூன் வந்து மைதா போடுறேன் நான். மைதா போட்டிருக்கு. ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, நாலு spoon maida, pepper powder, chilli red chilli powder, கலருக்காக red chilli powder நான் போடுறேன். சால்ட்டு டேஸ்ட்டுக்கு. அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். நம்ம வெங்காயம் வந்து ரொம்ப மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கணும். பூண்டு நான் அப்படியே அதிலே மெலிசாக கட் பண்ணி வச்சுட்டேன், துருவிட்டேன் வச்சுக்கலாம். அதிலே இது போட்டு நல்லா நம்ம பிசையணும், அவ்வளோதாங்க. பாருங்கள், அந்த துருவுலேயே வெங்காயத்தை நான் துருவிட்டேன். என்கிட்ட இது இல்லை, வெங்காயம் கட்டுற இல்லை அவ்வளோ சாப்பாக பண்ணுறதுக்கு. அந்த நான் துருவிட்டேன். நீங்கள் அதுக்குள்ளே போட்டுக்கலாம். நீங்கள் கட் பண்ணி போட்டாலும் போடுறது உங்கள் இஷ்டம், உங்கள் இஷ்டம் தான். அது தட்டிலேருந்து வரவே இல்லை. ஒரு கையில் மொபைல் வச்சுட்டு நான் இது பண்ணுறதுனால வரலை. அதுக்கப்புறம் கீழே வச்சு நான் எடுத்து போட்டேன்.
இப்போ வந்து இதை நல்லா வந்து பிசையணும், நல்லா நல்லா மேஷ் ஆகணும் எல்லாமே. நல்லா பிசைஞ்சிட்டு பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. சரி, வெடி லென்த்தாக போகணும், அதெல்லாம் நான் காமிக்கல, ஸ்கிப் பண்ணிட்டேன். பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், ஷேப் ஓரளவுக்கு வர மாதிரி தட்டி வச்சுருக்கிறேன். வரல, ஒன்று சின்னதாக ஒன்று இருக்குது, செவ்வகம் மாதிரி ஒன்று, ஸ்கொயர் மாதிரி ஒன்று, ரவுண்டாக ஒன்று வந்திருக்கு. எப்படியோ தட்டை எனக்கு தெரியல, தட்டின வண்டிக்கும் நான் இப்போ போட்டுக்க உங்ககிட்ட நான் காமிச்சிருக்கிறேன். ஆனால் ஈரப்பதம் வந்து இல்லாமல் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவும் தண்ணி ஆயிடுச்சுன்னா நீங்கள் வேறு என்ன அந்த அரிசி மாவோ இல்லை மைதா மாவோ நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி ஈரமாயிட்டால் கூட ஒன்றும் கவலைப்படாதீங்க. எக்ஸ்ட்ரா மாவு பைண்டிங்காக நீங்கள் போட்டுக்கோங்க, கிரிப்புக்காக. இப்போ நான் தட்டி வச்சுருக்கிறேன் இல்லையா, அது மட்டும் நான் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறேன். கொஞ்சம் லேட்டாகும் வேகிறதுக்கு, அவ்வளோதான், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். சரி, உங்ககிட்ட காமிக்காக ஒன்று தட்டினேன் நான் கையில், எனக்கு தட்ட வரலை. அந்த வரைக்கும் நான் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். ஒன்று செவ்வகம் மாதிரி இருக்குது, ஒன்று ஸ்கொயர் இருக்குது, ஒன்று ரவுண்டு இருக்குது. நாலும் நாலு விதமாக இருக்குது. நம்மளுக்கு ஷேப்பாங்க முக்கியம், டேஸ்ட்டு தான் முக்கியம். சரி, டிஃப்ரெண்ட்டாக வடை ரவுண்டு தான் சொல்லிட்டு பழக்கமாக போர் அடிச்சிச்சு சொல்லிட்டு நான் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம், ஸ்கொயர் ஷேப்பில் பண்ணேன். அவ்வளோதான், வரல. சரி, எப்படி சாப்பிட்டாலும் வயிற்று தாங்க போக போகுது, டேஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. ஷேப்பில் முக்கியம், நம்மளுக்கு டேஸ்ட் தானே முக்கியம். அவ்வளோதாங்க. எண்ணெயில் போட்டு பொரிச்சு கொஞ்சம் லேட்டாகும் வேகிறதுக்கு. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ லாக்டவுன் எல்லோரும் வீட்டில் இருக்கிறப்போ இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். எல்லாமே இது வீட்டில் இருக்கிற பொருள் தாங்க, எதுவுமே நம்ம வாங்குறதில்ல. வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு நம்ம பண்ணுறோம். இப்போது இதுக்கு என்ன பேர் வைக்குதுன்னு எனக்கு தெரியல. பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. ஒன்றா போட்ட உடனே திருப்பாதீங்க, கொஞ்சம் நேரம் பொறுத்து கீழே போகிற ஒரு ஹாஃப் பாயில் வெந்துட்டு பிறகு அதுக்கப்புறம் திருப்புங்க, உடனே திருப்பாதீங்க. ஆனால் ஒன்று கூட அது எண்ணெயில் பிரியல. ஏன்னா ஸ்கேப் எண்ணெய் நம்ம போட்டோமோ அது அப்படியே தான் வந்திருக்கு. எண்ணெயும் ஜாஸ்தி குடிக்கல. நல்லா அது அந்த நுரெல்லாம் அடங்கின பிறகு ட்ரையான ப்ரௌன் கலர் வந்த பிறகு நம்ம எடுத்துடலாம், ப்ளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. ரெண்டு சைடில் திருப்பி போட்டுட்டேன். இப்போ வாங்க நம்ம ப்ளேட்டில் மாற்றிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. சரி, வடை உருளைக்கிழங்கு வடைன்னு வச்சுக்கோங்க. வேறு லெவலுங்க. உருளைக்கிழங்குல செஞ்சால் இவ்வளோ டேஸ்ட் இருக்குன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்டு பார்த்தேன். சரி, ரொம்ப நல்லா இருந்தது. பக்கோடாலாம் சாப்பிட்ருக்கேன், இந்த வடை மாதிரி செஞ்சு ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டுக்கிறேன். ப்ளேட்டில் மாற்றியாச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். Okay, bye.